ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாட்டி சொல்லியிருந்தாங்க பாருங்க, எல்சி கேட் கீப்பருக்காக பாதை கொண்டு வந்துட்டாங்க, படி மாதிரி ஸ்லோப் மாதிரி. ஸோ அது போன வாட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஃபவுண்டேஷன் மட்டும் பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி முடிச்சுட்டாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இது இதே நிலமை தான். நம்ம ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் அப்பயே முடிச்சு நம்ம காமிச்சிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அந்த சைடில் இன்னும் வேலைகள் ஆரம்பிக்கல. ஸோ இந்த சைடு வரைக்கும் தான் உங்களுக்கு ட்ராக்ஸ் ஒர்க்ஸு அதே நிலமையில தான் இருக்குது. அந்த இடத்துல அப்படியே கல் கொட்டி வச்சுட்டு அப்படியே தான் இருக்குது. ஸோ எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். நம்மளும் வர வாரம் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது மட்டும் அந்த அப்டேட்டில் புதுசாக வந்திருக்கிறது. ஃபவுண்டேஷன் எல்லாமே முடிஞ்சு மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. படி மாதிரி வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஸ்லோப்பு மாதிரி இருக்கா எப்படின்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஸோ இது வந்து இதுதான் நம்பர் ஒன்று ஃபஸ்ட்டு எல்சி, அதாவது பேலத்துலேருந்து காரைக்கால் போகிற இடம் ஃபஸ்ட்டு எல்சி வேணாங்குடியில் இருக்குது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊரும் போய் பார்த்துருவோம்.